ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கொம்பு கள்ளி, கொடிகள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, பென்சில் கள்ளின்னு சொல்லுவாங்க. கள்ளி வகையை சேர்ந்ததுங்க. இது வீட்டில் வந்து கண் திருஷ்டிக்காக வளர்ப்பாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் வந்து தெரியறதில்ல. இதுல இருந்த பால் வந்து பருக்களுக்கு நல்லது, ஆணிக்காலுக்கு நல்லது, காச நோய், கேன்சரு இதெல்லாம் குணப்படுத்தக்கூடியதுங்க. இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வீட்டில் வளர்க்கும் போது நம்மளுக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, இதை நான் வந்து ஒருத்தர் வீட்டில் பிடுங்கி போட்டிருந்தாங்க.
அப்பா சொல்லுங்க.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தே ஒரு 3 நாள் ஆச்சு. ஆனால் இன்னும் கூட வாடவே இல்லைங்க. இதுலேருந்து இன்னமும் பால் எப்படி வருதுன்னு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ வந்த மாதிரியே வருது. ஆனால் இந்த பால் வந்து கண்ணில் பட்டால் கண்ணுக்கும் கெடுதல்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து சித்த மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு இதெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க.
இது இலையே இல்லா தாவரங்க.